கிறிஸ்துவுக்கள் அருமையான சகோதர சகோதரிகளே உங்களை யாவரையும் ரோமர் ஐந்தின் படியாக சர்வத்திற்கும் மேலான தேவனாகிய கத்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்தி இந்த வார்த்தை நேரத்திற்குள்ளாக அழைக்கிறேன் நான் இன்று ஒரு செய்தியை கொடுக்கிறேன் இதனுடைய தொடர்ச்சி இன்னும் இரண்டு வாரத்தில் இதே நேரத்தில் நம்மளுடைய தமிழன் டிவியில் அது வெளிவரும் அதனால் இந்த இரண்டு செய்தியும் கவனமாக கேளுங்கள் ஏனென்றால் இன்றைக்கு உலகத்தில் காணப்படுகிற ஒரு இரண்டு குழப்பங்களை குறித்து நான் தெளிவு உண்டாக்கும்படியாக இந்த செய்தியை கொடுக்கிறேன் முதலாவது நான் தொடங்குகிறேன் சங்கீதம் பத்தொன்பதாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலிருந்து நான்காம் வசனம் வானங்கள் தேவனுடைய மகிமை வெளிப்படுத்துகிறது ஆகாய விரிவு அவருடைய கரங்களின் கிரியை அறிவிக்கிறது பகலுக்கு பகல் வார்த்தைகளை பொழிகிறது இரவுக்கு இரவு அறிவை தெரிவிக்கிறது அவைகளுக்கு பேச்சும் இல்லை வார்த்தையும் இல்லை அவைகளின் சத்தம் கேட்கப்படுவதும் இல்லை ஆகிலும் அவைகளின் சத்தம் பூமி எங்கும் அவைகளின் வசனங்கள் பூச்சகரத்து கடைசி வரைக்கும் செல்கிறது அவைகளில் சூரியனுக்கு ஒரு கூடாரத்தை ஸ்தாபித்தார் ரொம்ப கன்ஃபியூசிங்கா இருக்குதானே ஆனால் கத்தர் ஒரு வெளிப்பாடை கொடுக்க போகிறார் கண்களை மூடுவோம் முடுவோம் என்ற வார்த்தை மூலமாக எங்களை பேசும் நாமத்தில் ஆமேன் இங்க பாருங்க அநேகர் நினைத்துக் கொள்வார்கள் இது கேரு பெண்களும் சேரா பெண்களின் குறித்து எழுதப்பட்டிருக்கிறது ஆனால் இங்க பாருங்க வானங்கள் தேவனுடைய மகிமை வெளிப்படுத்துகிறது இங்க வானங்களும் அதன் சேனைகள் என்று எழுதப்படவில்லை அதன் பிறகு பாருங்க ஆகாய விரிவு அவருடைய கரங்களின் கிரியையை அறிவிக்கிறது அப்படி என்றால் இது இந்த முழு பிரபஞ்சமும் அவருடைய கரங்களின் கிரியையை அறிவிக்கிறது அப்படி என்றால் அவருடைய படைப்பை தேவனுடைய படைப்பை அறிவிக்கிறது என்பதுதான் அர்த்தம் அதன் பிறகு பாருங்க பகலுக்கு பகல் வார்த்தைகளை பொழிகிறது இரவுக்கு இரவு அறிவை தெரிவிக்கிறது அப்படி என்றால் ஒரு பகல் அடுத்த பகலுக்கு அது அறிவை தெரிவிக்கிறது அப்படி என்றால் ஒவ்வொரு இரவும் ஒவ்வொரு பகலும் தேவனுடைய ஞானம் வெளிப்படுகிறது ஒவ்வொரு இரவும் ஒவ்வொரு பகலும் கடந்து போக போக எய்சு கிறிஸ்துடைய வெளிப்பாடு இந்த பிரபஞ்சத்தின் படைப்பின் மூலமாக வெளிப்படுகிறது என்று அங்கு எழுதப்பட்டிருக்கிறது அதனால நான் பாருங்க இது முற்றிலுமாக தேவனுடைய படைப்பை குறித்து எழுதப்பட்டபடினால அவைகளுக்கு பேச்சும் இல்லை அப்படின்றது தூதர்கள் கிடையாது அவர்களுக்கு பேச்சும் இல்லை வார்த்தையும் இல்லை அவைகளின் சத்தம் கேட்கப்படுவதும் இல்லை என்றால் இது எல்லாமே எதற்கும் ஒரு மொழி இல்லை ஆனா அறிக்கை செய்கிறார்கள் ஆகிலும் அவைகளின் சத்தம் பூமி எங்கும் அவைகளின் வசனங்கள் பூச்சகரத்தின் கடைசி வரைக்கும் செல்கிறது அப்படி என்றால் தேவனுடைய படைப்பு அவருடைய படைப்பே இந்த உலகத்திற்கு ஒரு வார்த்தை இல்லாத மொழி இல்லாத ஒரு சுவிசேஷத்தை அறிவிக்கிறது அதன்படியாக பாருங்க எழுதப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு தீர்க்க தர்சனம் என்பதை அறிந்து கொள்வதற்கு சங்கீதம் பத்தொன்பதாம் அதிகாரத்தை அதே பத்தொன்பதுல பாருங்க நாலாம் வசனத்துல அவைகளில் சூரியனுக்கு ஒரு கூடாரத்தை ஸ்தாபித்தார் அப்படி என்றால் இந்த கூடாரம் என்னது இந்த கூடாரம் என்பது எ கோவா தேவம் வாசம் செய்வதற்கு அவ தெரிந்து கொள்ள ஒரு சரீரம் இதுதான் தாவிதன் கூடாரம் ஆமோஸ் தீர்க்கதரிசி எழுதினார் வருங்கிற காலத்துல நான் தாவிதன் கூடாரத்தை மறுபடியுமாக திருப்பி எடுப்பேன் என்று சொன்ன அந்த சரீரத்தை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது அதனால தான் பாருங்க இந்த சூரியனுக்கு ஒரு கூடாரத்தை ஸ்தாபித்தார் என்றால் சூரியன் என்பது எகோவா தேவன் இந்த எகோவா தேவன் அவர் வந்து வாசம் செய்வதற்கு ஒரு கூடாரத்தை ஸ்தாபித்தார் எல்லாமே கத்தர் படைத்த காரியங்கள் அப்படி அந்த அந்த கூடாரம் இந்த சரீரத்தையும் கத்தர் தான் படைத்தார் பத்து ஐந்து அவர் பலிகளிலையும் காணிக்கைகளையும் விரும்பவில்லை அவர் உலகத்தில் பிரவேசிக்கும் பொழுது ஒரு சரீரத்தை மட்டுமே தான் ஆயத்தப்படுத்தினார் இதுதான் அந்த இதுதான் அந்த கூடாரம் அதன்படியாக பாருங்க அறிவிக்க செய்வதற்கு சங்கீதம் பத்தொன்பதாம் அதிகாரம் நான்காம் ஐந்தாம் வசனத்துல இருந்து வா வாசிப்போம் அது தன் மறை மனவரையிலிருந்து புறப்படுகிற மனவாளனை போல் இருந்தது பராக்கிரமசாலியை போல் தன் பாதையில் ஓட மகிழ்ச்சியா இருந்தது மனவாளனை போல இருந்தது இது யார் கிடையாது அது வானங்களின் ஒரு முனையிலிருந்து புறப்பட்டு அவைகள் மறுமுனை வரைக்கும் சுற்றி ஓடுகிறது அந்த காந்திக்கு மறைவானது ஒன்றும் இல்லை ஹலூயா அப்படி என்றால் சிருஷ்டிக்கப்பட்டவைகள் அதை சிருஷ்டித்தவரை குறித்து சாட்சி எடுகிறது சுவிசேஷமாக பிரசங்கிக்கிறது நல்லா புரிந்து கொள்ளுங்க சிருஷ்டிக்கப்பட்டவைகள் யார் அவர்களை சிருஷ்டித்தாரோ அவர்களை குறித்து சாட்சி சொல்கிறது இதுதான் ஒன்று இருபது பவுல் சொல்கிறார் இந்த தெய்வத்துவத்தை தான் நாம் அறிந்து கொள்ள வேண்டும் யார் இந்த பூலகத்தை சிருஷ்டித்தார் எப்படி என்றால் காணப்படாதவைகள் ஆகிய அவருடைய நித்திய வல்லமை தெய்வத்துவம் என்பவைகள் உண்டாக்கப்பட்டிருக்கிறவைகளினாலே சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறவைகளினாலே உலகம் முதற்கொண்டு தெளிவாக காணப்படுகிறது இப்பொழுது தேவன் சிருஷ்டித்த காரியங்கள் யார் சிருஷ்டிகர் என்று அறிவிக்கிறது அப்படி என்றால் இந்த சிருஷ்டிகர் யார் என்று இன்றைக்கு கிறிஸ்தவர்களாக நீங்கள் அறிந்து கொண்டிருக்க வேண்டும் ஆனால் இங்குதான் சாத்தான் ஒரு விளையாட்டை காட்டிவிட்டான் வேதாமத்தில் இருக்க முதலாம் வசனமே அங்கே ஒரு குழப்பத்தை உண்டாக்கி விட்டான் என்ன குழப்பம் என்றால் ஆதி ஆத்மம் ஒன்று ஒன்றில் எழுதப்பட்டிருக்கிறது ஆதியிலே தேவன் வானத்தியையும் சிருஷ்டித்தார் இந்த சிருஷ்டிப்பு வந்து சிருஷ்டிகரை அறிவிக்கிறது ஆனால் சாத்தான் என்ன செய்து விட்டான் என்றால் இந்த தேவனுக்கு ஒடுக்கப்பட்டிருக்கிற எப்ரேர் மொழியின் பெயர் ஏ ஆனால் அந்த ஏ மூன்று நபர்கள் என்று சொல்லி இன்றைக்கு சாத்தான் இன்னைக்கு துணிகரமாக அவன் பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறான் இன்னைக்கு நிஜமாவே நீங்க யூதர் மக்கள் கிட்ட கேட்டு பாருங்க உண்மையாகவே எப்ரியர் மொழி தெரிஞ்ச யூதர் மக்கள் கிட்ட கேட்டு பாருங்க இது தான் ஆனா பண்மை என்பது நபர்களின் பண்மை அல்ல இது வெறும் ஒரு மாட்சிமையின் பண்மை மட்டுமே இட் இஸ் நாட் அ சிங்குலர் ஆஃப் பர்சனாலிட்டி இட் இஸ் ஒன்லி அ ஆஃப் மேஜஸ்டி இந்த பண்டிதர்களுக்கு அவங்களுக்கு ஆங்கிலம் கூட தெரியாது தெரிய தமிழ் கூட தெரியாது ஆங்கில இலக்கணமும் இலக்கணமும் தெரியாது தெரியாது தமிழ் ஆனால் ரெண்டு வருஷம் எபிரியர் மொழியை படித்து கொண்டு வந்து என்னமோ யூதர்களை விட இவர்களுக்கு தான் எபிரேர் மொழி அதிகமாக தெரியும் என்று சொல்லிக்கொண்டு இன்னைக்கு உலகத்தை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் ஜாக்கிரதை ஏனென்றால் பாருங்க இந்த யூதர்களை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் ஏனென்றால் இன்றைக்கு ரட்சிப்பு யூதர்களின் வழியாய் தான் வருகிறது நம்ம வந்து வெறுமே வந்து என்னது காட்டு ஒளிவு மரம் தான் அவங்கள்தான் சுவாபம் கிளையாகிய ஒளிவ மரம் அவங்கள்தான் உண்மையான ஒளிவ மரம் அந்த உண்மையான ஒளிவ மரத்துல காட்டு ஒளிவ மரமாகிய நாங்கள் நம்ம ஜஸ்ட் ஒட்டி வைக்கப்பட்டிருக்கிறோம் தான் சொல்லோகம் என்பது உண்மையாகவே தேவனை குறிப்பிடுகிற ஒரு சொல்லாக இருந்தனா அது வெறுமே நம்மளுடைய எகோவா கத்தரை மட்டும் தான் குறிக்கிற சொல்லாக இருந்திருக்க வேண்டும் ஆனால் அப்படி இல்லைங்க எகோவா தேவன மட்டும் இல்ல வேறு புறஜாதி தேவர்களையும் இந்த ஏலோம் என்கிற வார்த்தை எப்ரேர் மொழியில் அவர்களையும் குறித்து எழுதப்பட்டிருக்கிறது யாத்திராகமும் இருபத்தி மூன்று பாருங்க என்ன அன்றி உனக்கு வேற தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம் வேற தேவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வார்த்தை ஏலோஹு எப்படிங்க இறைமைய பத்து பத்துல பாருங்க வானத்தையும் பூமியும் உண்டாக்க உண்டாக்காத தெய்வங்கள் இது கொடுக்கப்பட்ட பேர் ஏலோஹு யாத்ராமம் இருபத்தி மூன்று பதிமூன்று பாருங்க அந்நிய தேவர்களை பெயரை சொல்ல வேண்டாம் இதற்கும் கொடுக்கப்பட்ட வார்த்தை ஏலோகு அப்படி என்றால் இந்த வேதாமத்தில் இந்த பிற தேவர்களுக்கு தான் பண்மையில் ஏலோகம் எழுதப்பட்டிருக்கிறது ஆனால் இஸ்ரேவேலின் தேவனுக்கு வெறுமனே அவருடைய மாட்சிமையின் பண்மை குறித்து ஒரே தேவனை தான் அறிவிக்க செய்கிறது ஆனால் சாத்தான் இதில் ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணிவிட்டான் இன்னைக்கு நிஜமாவே பாருங்க இலக்கணத்தின் படியாக அநேக காரியங்களை நம்ம வந்து ஏலோகம் என்று சொல்லலாம் உலகம் அப்படிதான் பேசி கொண்டிருக்கிறது நாம் வேதாமத்தை கொண்டு இன்றைக்கு ஏலோகம் என்பது நாம் அறிந்து கொள்ளலாம் ஏனென்றால் இந்த பூமியை பிரபஞ்சத்தை உண்டாக்கினது இருந்தா வேதாமத்தில் எல்லா இடத்துலயும் மூன்று நபர்கள் மூன்று சிருஷ்டிகர்கள் குறித்து எழுதப்பட்டிருக்க வேண்டும் ஆனால் பாருங்க நாற்பத்தி நாலு இருபத்தி நாலுல அங்க கத்தரை சொல்கிறார் நானே எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர் நான் ஒருவராய் வானங்களை விரித்து இதற்கு மேல என்ன ப்ரூஃப் வேணுங்க நானே பூமியை பரப்பினவர் என்று கத்த சொல்கிறார் அப்படி என்றால் இங்க எகோவா தேவன் போய் சொல்கிறாரா மூன்று பேர் சிருஷ்டித்து நான் மட்டும் தான் சிருஷ்டித்தேன் என்று போய் சொல்கிறாரா அதனால தான் சொல்லுகிற இந்த ஏலோம் என்பது பண்மை இல்லைங்க ஒருமை ஒரே தேவன் தான் ஏனென்றால் ஏசாய் நாற்பது நாற்பது பாருங்க இந்த சிருஷ்டிகர் யார் என்றால் பாருங்க உன்னுடைய சிருஷ்டிகரே உன்னுடைய நாயகர் உன்னுடைய புருஷன் அப்படி என்றால் யார் இவர் என்றால் இவர் தான் சர்வபூமியின் தேவன் என்னப்படுவார் என்று எழுதப்பட்டிருக்கிறது ஆனால் பாருங்க யார் இந்த சிருஷ்டிகர் என்று உங்களுக்கு தெரியும் ஏனென்றால் உங்களை சிருஷ்டி எடுத்தது எகோவா தேவன் எகோவா தேவன் என்றால் ஏலோஹிம் என்று எழுதப்பட்டிருக்கிறது ஆனால் ஒன்று குறுந்தியர் பதினொன்று ரெண்டுல பாருங்க யார் உங்களுடைய நாயகர் யார் உங்களுடைய புருஷன் என்று பவுல் அழகாக சொல்கிறார் உங்களுக்கு ஒரே ஒரு புருஷன் தான் ஆதலால் உங்களை கற்புள்ள கணிகைகளாக கிறிஸ்து என்னும் ஒரே புருஷனுக்கு உங்கள் சிருஷ்டிகர் உங்களுடைய நாயகர் ஆனா பவுல் சொல்லுகிறார் அது வேற யாரப்பா இப்பொழுது மாம்சத்தில் வெளிப்பட்ட கிறிஸ்து தான் உங்களுடைய ஒரே புருஷன் அப்படி என்றால் ஏலோஹேம் ஏலோஹி எல்லாமே கிறிஸ்து ஏ கோவா கத்தர் மாம்சத்தில் வெளிப்பட்டார் அப்படி என்றால் யார் இந்த ஏலோஹு கிறிஸ்து தான் தேவனாக இருந்தார் மாம்சத்தில் வெளிப்படும் பொழுது கிறிஸ்துவாக வெளிப்பட்டார் எல்லாமே ஒரே தேவன் தான் மூன்று தேவர்கள் அல்ல ஏனென்றால் இங்க பாருங்க முற்றிலுமாக இங்க அவரால் தான் சகலமும் உண்டாக்கப்பட்டிருக்கிறது ஏனென்றால் இன்னைக்கு நம்மளுக்கு பிதாவாகிய ஒரே தேவன் தான் உண்டு அவர் தான் எல்லாத்தையும் சகலத்தை உண்டாக்குகிறார் ஆனால் இன்றைக்கு கிறிஸ்து ஒரு கர்த்தரும் நம்மளுக்கு உண்டு அவர் மூலமாய் சகலம் உண்டாயிருக்கிறது அப்படி என்றால் இரண்டாம் மனுஷன் இல்ல அவர் மூலமா என்றால் அவர் தான் தேவனுடைய வார்த்தை எப்படியோ பதினொன்று மூன்று சொல்கிறது வார்த்தையினால் உண்டாக்கப்பட்டது என்று இதுதான் காணப்படுகிறவைகளில் தோன்றப்படுகிறவைகளால் உண்டாக்கவில்லை என்றும் அறிந்திருக்கிறோம் அப்படி என்றால் எல்லாமே அவருடைய வார்த்தையினால் உண்டாக்கப்பட்டது அப்படி என்றால் ஏலோகியும் தெய்வன் கத்தர் அவருடைய வார்த்தை கொண்டு அதனால தான் பாருங்க சங்கீதம் முப்பத்தி மூன்று ஆறுல அழகாக சொல்கிறார் யார் உண்டாக்கினார் என்று கத்தருடைய வார்த்தையினால் வானங்களும் அவருடைய வாயின் சுவாசத்தினால் அவைகளின் சர்வ உண்டாக்கப்பட்டது அப்படி என்றால் கத்தருடைய வார்த்தை இரண்டாம் மனுஷன் அப்படி என்றால் இந்த கத்தர் என்பது ஏலோம் என்றுதான் எழுதப்பட்டிருக்க வேண்டும் மன்னங்க பாருங்க ஏலோம் எழுதப்படவில்லை கர்த்தர் என்று எழுதப்பட்டிருக்கிறது இங்க நேசமாக நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் அப்படி என்றால் ஏலோம் என்றால் கர்த்தர் ஒரே கர்த்தர் பழைய ஏற்பாட்டில் ஒரு கத்தர் இப்போ ஒரு கத்தர் கிடையாது நான் பூமியை உண்டு நானே அதன் மேல் இருக்கிற மனுஷனை சிருஷ்டித்தேன் என் கரங்கள் வானங்களை விரித்தன அவைகளின் சர்வசேனையும் நான் கட்டளையிட்டேன் எல்லாமே ஒருமே எழுதப்பட்டிருக்கிறது ஏன் என்றால் அவர் ஒருவர் ஏலோகம் ஒருவர் மூன்று பேர் இல்லை மெகேமியா ஒன்பது ஆறு சொல்கிறது நீர் ஒருவரே கத்தர் நீர் வானங்களையும் வானாதி வானங்களையும் அவைகளுடைய சர்வ சைனங்களையும் பூமியும் அதில் உள்ள எல்லாவற்றையும் சமுத்திரங்களையும் அவைகளில் உள்ள எல்லாவற்றையும் உண்டாக்கி நீர் உண்டாக்கி நார்கள் அல்ல ஒரே தேவன் ஏலோஹே அவர்தான் உங்களுடைய கத்தர் அவர்தான் உங்களுடைய சிருஷ்டிகர் அவர்தான் உங்களை மீட்டுக்கொண்ட இயேசு கிறிஸ்து இன்றைக்கு அப்படிப்பட்ட அந்த இயேசு கிறிஸ்துக்கு நாம் புத்தி உள்ள கன்னிகைகளாக நாம் அந்த ஒரே புருஷனடுதல் நாம் சேர வேண்டும் பிள்ளைகளை ஏமாற்று விடாதீர்கள் இதுதான் சங்கீதத்தில் தாவிது சொல்லி இருந்தார் அன்றைக்கு அந்த சிருஷ்டிக்கப்பட்டவைகள் சிருஷ்டிகரை குறித்து சாட்சி சொல்கிறது சாத்தான் குழப்பம் நினைத்துக் கொண்டிருக்கிறான் அருமையான பிள்ளைகளே ஜாக்கிரதையாக இருந்து கொள்ளுங்கள் அடுத்த இரண்டு வாரத்துக்கு பின்பு இதே நேரத்துக்கு வாருங்க அடுத்த கன்ஃபியூஷன் என்னது என்றால் ஆதி ஆமம் ஒன்று இருபத்தி ஆறு பின்பு தேவன் நமது சாயலாக நமது ரூபத்தின் படியாக மனுஷனை உண்டாப்போமாக இந்த நமது என்கிறது மூன்று பேர் என்று சொல்கிறார்கள் அதற்குரிய காரியத்தை பிறகு நாம் காணலாம் கத்துறங்களோடு இருப்பாராக பெங்களூர் பட்டணத்தில் ஒரு நாள் நற்செய்தி கூட்டம் கத்ராகி கிறிஸ்து சபையில் நாற்பத்தி எட்டாம் ஆண்டு சோத்திர கூட்டம் நாள் இருபத்தி ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை மாலை ஆறு மணி அளவில் இடம் கத்ராகி கிறிஸ்துவின் சபை பழைய கலரை தோட்டம் திரு சிவாஜி நகர் பெங்களூர் இது புனித எதிரில் அமைந்துள்ளது தெய்வ செய்தி அளித்து சிறப்பு பிரார்த்தனை ஏறெடுக்க இருக்கின்றவர் சகோதரர் ஸ்டீபன் சேனாதிபதி அவர்கள் சென்னை மேலும் இருபத்தி ஏழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணியளவில் ஞாயிறு ஆராதனையிலும் சகோதரர் அவர்கள் செய்தி அளித்து ஆண்டவர் அற்புத சுகத்தையும் ஆசீர்வாதங்களையும் பெற்றுச் செல்லுங்கள் என்று உங்கள் அனைவரையும் கனிவுடன் அழைக்கும் சகோதரர் ஜோசப் ஜெகநாதன் செல்போன் ஒன்பது எட்டு எட்டு பூஜ்ஜியம் ஏழு பூஜ்ஜியம் ஐந்து ஏழு ஆறு நான்கு